பரமக்குடி அருகே கருவேல மரங்களை அகற்றிவிட்டு இயற்கை விவசாயம் செய்து அசத்தும் விவசாயி ஞானப்பிரகாசத்திற்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் நரசிங்கநத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி ஞானப்பிரகாசம். தமிழர் வேளாண்மை குழுவின் ஒருங்கிணைப்பாளராக இருந்து இயற்கை விவசாயம் செய்து வருவதுடன் இயற்கை வேளாண்மை குறித்து பல்வேறு விழிப்புணர்வு மேற்கொண்டு வருகிறார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் கருவேல மரங்களை அழித்து வரப்புகளை உயர்த்தி இயற்கை விவசாயத்தில் ஈடுபட திட்டமிட்ட ஞானப்பிரகாசம் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே போகலூர் கிராமத்தில் 2022ஆம் ஆண்டு 30 ஏக்கர் தரிசு நிலங்களை சொந்தமாக வாங்கியுள்ளார். இந்த நிலங்கள் முழுவதும் கருவேல மரங்கள் அடர்ந்து விவசாயத்திற்கு பயனற்றதாக இருந்துள்ளது. இந்த இடத்தில் இருந்த கருவேல மரங்களை முற்றிலும் அகற்றிவிட்டு 2023ஆம் ஆண்டு சுமார் 10 ஏக்கர் பரப்பளவில் வரப்புகளை உயர்த்தி இயற்கை விவசாயம் செய்துள்ளார். இந்த ஆண்டு சுமார் 30 ஏக்கர் பரப்பளவில் மழை நீரை மட்டும் வைத்து இயற்கையான முறையில் விவசாயம் செய்து சாதித்துள்ளார். இவரின் இந்த செயலுக்கு விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். இதேபோன்று மாவட்டம் முழுவதிலும் உள்ள காட்டு கருவேல மரங்களை அகற்றிவிட்டு விவசாயம் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.